வணக்கம் உறவுகளே, யாழ் ஓட்டு மடத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ள சிறிய கைத்தொழிற்சாலைக்கான பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் முடிவடைந்துள்ளன. இன்று வேகமாக செய்வதற்கான பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பதினாலு பேர் இதில் பங்கு பெற்றுள்ளார்கள். அடுத்த கட்டமாக இவர்களுக்கு ஒரு சிறிய சிறிய கைத்தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டு கொடுக்கப்பட உள்ளது. இதற்குரிய நிதி பங்களிப்பை கனடாவிலிருந்து ஒருவரும், சுவிஸிலிருந்து ஒருவரும், லண்டன், வேறு வேறு இடங்களில் பல இடங்களிலிருந்து உதவி செய்திருக்கிறார்கள். சிறு சிறு அமௌண்ட்டுகள் தான். மொத்தமாக எங்களுக்கு இதுவரை ரெண்டரை லட்சம் ரூபாய் உதவி செய்துள்ளார்கள். எங்களுக்கு மேலும் ரெண்டரை லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. இப்பணம் நமக்கு கிடைக்காவிடின் செழியன் வீதி உதவுங்கரங்களில் உள்ள பணத்தினை எடுத்து இதற்கு கொடுப்பதாக உத்தேசித்துள்ளோம். ஆகவே வெகு விரைவில் இவர்களுக்கான தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது வெற்றிகரமாக முடிவடைந்தால் அடுத்ததாக இன்னும் ஒரு தொழில், அதாவது மிளகாய்த்தூள், அரிசிமா இவற்றை அரைச்சி பேக் பண்ணி கடைக்கு கொடுக்க கொடுப்பதற்கான ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்குரிய மிகப்பெரிய பங்களிப்பாக புலம்பெயர் வர்த்தக சங்கம் பலர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அளவில் கொடுப்பதாக கூறியுள்ளார்கள். இது கிடைத்தால் நிச்சயம் அதை அடுத்த கட்டமாக நாங்கள் ஆரம்பிப்பதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவ் நிதி பங்களிப்பை பாவித்து ஓட்டுமடம் மக்கள் திறம்பட செயற்பட்டு வார்கள் என நம்புகிறேன். அவர்கள் அவர்களது கையில் தான் இந்த தொழிற்சாலை எல்லாம் அடங்கியுள்ளது. ஆகவே ஓட்டுமடம் செழியன் வீதி முக்கியமாக, அடுத்து ஏ எண்பத்தெட்டு ஓட்டமுள்ள அனைவரும் தொடர்ந்தும் இதேபோல் தொழில் வசதி உங்களுக்கு செய்து கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகவே இவ்வுதவியை நீங்கள் பயன்படுத்தி ப பயனடைவீர்கள் என நம்.
அவையெல்லாம் கழிச்சு இந்த பயிற்சியை ஊக்குவிப்பு தந்து எங்களுக்கு நல்வழிப்படுத்திய மோகன்குமார் சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். செழியன் வீதி மக்கள் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது எங்களுக்கு இந்த பயிற்சியை வழங்கிய எங்களது பயிற்சியாளரான மிஸ்ஸுக்கும் பாதிலா மிஸ்ஸுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காரணமாக எங்கண்ட செழியன் வீதியில பெண்களுக்கு ஒரு நல்லொரு பயிற்சி இதுவும் நல்லொரு ஊக்குவிப்பாகவும் மென்மேலும் இது எங்களுக்கு நல்ல முறையில் நடக்க வேணுமென்றதை கேட்டுக்கொள்கிறேன். இதை நல்ல மாதிரி தொடர்ந்து இருக்க வேணும். எங்களுக்கு சொல்றதுக்கு இன்னும் பொம்பளைகள் இருக்கினம், அதையும் வேற பயிற்சி என்றாலும் கொடுத்து எங்கண்ட இடத்தை மென்மேலும் வளர்ச்சிக்கு அடைய செய்ய வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ, வணக்கம். கால்மிதி பயிற்சி பெற்ற பயனாளிகள் அனைவருக்கும் ஆ, நாளைக்கு மூன்று மணிக்கு கட்டாயம் அதில் வந்துருங்க. வந்து ஒரு ரெண்டு பேர் ஒரு மெஷினுக்கு, அதையும் நாங்கள் தெரிவு செஞ்சிட்டோம் இன்றைக்கு நாலு பேருன்னு சொல்லி. ஆ, ஒரு மெஷினில் வந்து ஒரு ஆள் பார்த்து கொண்டு இருக்கோ இருக்கணும். ஒரு ஆள் முழுமையாக ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு கால் மிதியை பின்னி முடிக்கணும். அதே மாதிரி தான் அடுத்த ஆக்களும் மற்ற மெஷினில் உள்ளவங்களும் ஒரு ஆள் பார்த்து கொண்டு இருக்கணும். ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த பின்னி முடிக்கணும். மற்றது இந்த கம்பி கலட்டுறதுக்கு ஒரு ஆளுக்கு கஷ்டம். ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணணும். மாறி மாறி இவ பின்னக்குள்ள அவக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ பின்னக்குள்ள இவ ஹெல்ப் பண்ணணும். மற்றபடி நீங்கள் ஒன்றும் அவங்களும் சொல்லி போ கொடுக்க போகக்கூடாது. நான் வந்து அதில் நிற்பேன் தானே, நான் பார்த்து கொள்ளுவேனா. இப்போ முக்கோணம் போடுறதா இருந்தாலும் ஒரு ஆள் தான் போடணும். ஒரு ஆள் நீங்களே டிசைனை போட்டு நீங்களே முழுமையாக அந்த கால் மீதியை பின்னி முடிக்கணும். இதை கவனத்துக்குள்ள கொண்டு கொள்ளுங்க கட்டாயமா, சரியா?